ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு vlog video தான் பார்க்க போகிறோம். நேற்று சாயந்தரம் ஞாயிற்றுக்கிழமை எடுத்த வீடியோ தான் இது. சென்னையில் பார்த்திங்கன்னா நேற்று செம்ம மழை. இது மழைக்கு முன்னாடி எடுத்த வீடியோ தான் இது. நேற்று கிளைமேட் பார்த்திங்கன்னா செம்மையாக இருந்தது. ஸோ எல்லோரும் மாடிக்கு போயிட்டு நல்லா என்ஜாய் பண்ணோம். செம்ம காற்று வேறு அடிச்சுது. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் மரம்லாம் எப்படி அசையுதுன்ட்டு. பசங்க எல்லாம் செம்ம ஆட்டம் போட்டுட்டு கத்திட்டு இருந்தாங்க. அப்புறம் ஒரு 5 மினிட்ஸ்லேயே மழை பெய்ய ஆரம்பிச்சிது. செம்ம மழை பெஞ்சுது. இப்போ எல்லாம் கீழே ஓடியாந்துட்டோம். லாஸ்ட்டாக போட்ட வீடியோவில் கூழ் ஊற்றுறதை பற்றி நான் சொல்லியிருக்கேன். அதோட தொடர்ச்சியான வீடியோ தான் அது இப்போ வர வீடியோ. ஆடி மாதம் முதல் வாரம் ஞாயிற்றுக்கிழமையே வந்து நாங்கள் கூழ் ஊற்றிட்டோம். பட் வீடியோ வந்து என்னால் இப்போ தான் அப்லோட் பண்ண முடிஞ்சது. ஞாயிற்றுக்கிழமை காலையில் பார்த்தீங்கன்னா 6 மணிக்கெல்லாம் எழுந்துச்சி குளித்து முடிச்சுட்டு வாசலில் கோலம்லாம் போட்டுட்டு கூழுக்கு தேவையான காய்கறி எல்லாம் அரிஞ்சு கொடுத்தாச்சு. எல்லா விதமான காய்கறிகளும் போட்டு அப்புறம் நிறைய பயிறு வகைகள்லாம் போட்டு குழம்பும் வச்சுட்டாங்க, ஒரு பெரிய டபரா ஃபுல்லாக. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நேற்று செஞ்சு வச்ச கூழை வந்து எடுத்து ஒரு அண்டாவில் போட்டு கரைச்சிட்ருக்காங்க. அந்த அண்டா சுற்றி பார்த்திங்கன்னா வேப்பிலையை கட்டி வச்சுட்டு எங்கள் மாமியாரும் ஓரவத்தியும் தான் வந்து கரைச்சிட்ருக்காங்க கூழை. கூழ் எல்லாத்தையும் வந்து நல்லா கரைச்சிட்டு அது மேலாப்பில் வந்து தயிர் வெங்காயத்தை வந்து தூவிட்டு எடுத்துகிட்டு வந்து வாசலில் வந்து வச்சுருவோம். அது கூடயே பார்த்திங்கன்னா குழம்பு, முருங்கைக்கீரை பொரியல், துள்ளு மாவு, பொங்கல் உருண்டை அது எல்லாத்தையும் வந்து எடுத்துகிட்டு வந்து வச்சுருவோம். வாசல்லையே வந்து வச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க அப்புறம் தெருவில் இருக்கிறவங்க எல்லாரையும் கூப்பிட்டு சாமியை கும்பிட்டுட்டு கூழ் ஊற்றணும். அப்புறம் நிறைய பேர் வந்து கூழ் வாங்கிட்டு போனாங்க. கூழ், குழம்பு, முருங்கைக்கீரை பொரியல் எல்லாமே வாங்கிட்டு போனாங்க. எல்லாமே சரியாக போயிடுச்சு அன்றைக்கி. எங்களுக்கும் காலையில் டிஃபன் பார்த்திங்கன்னா இந்த கூழ் தான். மதியத்துக்கு பார்த்திங்கன்னா சாதம் மட்டும் வடிச்சிட்டு அந்த கூழுக்கு வச்ச குழம்பே வச்சு சாப்பிட்டுட்டோம். சாயந்தரம் பார்த்திங்கன்னா சாமி கும்பிடுவோம். வீட்டில் வடை பாயாசம்லாம் செஞ்சு நடு வீட்டில் வச்சு சாமி கும்பிடுவோம். அன்னைக்கு வந்து நாங்கள் நான்வெஜ் சாப்பிடாமலாம் இருக்க மாட்டோம். சாயந்தரமாக சாப்பிடுவோம், செய்வோம். செஞ்சுட்டு ஆனால் வந்து சாமிக்கிட்ட வச்சு படைக்க மாட்டோம். சாமிக்கிட்ட வந்து சாப்பாடு, சாம்பார், வடை பாயாசம் தான் வச்சு சாமி கும்பிடுவோம். பட் வந்து நாங்கள் வந்து தனியாக செஞ்சு சாப்பிடுவோம். அன்னைக்கு பார்த்திங்கன்னா பிரியாணி தான் செஞ்சு சாப்பிட்டோம். பட் அதெல்லாம் நான் வீடியோ எடுக்கலை. அன்றைக்கி வேலை கொஞ்சம் ஓவராக இருந்ததுனால என்னால் வீடியோ எடுக்க முடியல. மீண்டும் அடுத்த ஒரு பெரிய வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.